குளச்சல் அருகே தந்தை மீது பாலியல் புகார் அளிப்பேன் என மிரட்டல் விடுத்த பள்ளி மாணவி. kanyakumari மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள கோணங்காடு பகுதியைச் சேர்ந்த தொழிலாளி ஒருவரது மகள் பிளஸ் டூ படித்து வருகிறார். இவர் ஒரு வாலிபரை காதலித்து வந்துள்ளார். இதனை அறிந்த தொழிலாளி மகளை கண்டித்தும் தந்தையின் பேச்சை அவர் கேட்கவில்லை. இந்நிலையில் கேரளாவில் தங்கி வேலை பார்த்து வந்த தொழிலாளி நேற்று முன்தினம் சொந்த ஊருக்கு வந்துள்ளார். அப்போது அவரது வீடு உள்புறமாக பூட்டப்பட்டிருந்தது. இதனையடுத்து அவர் ஜன்னல் வழியாக உள்ளே பார்த்தபோது, அங்கு தனது மகள் காதலனுடன் தனிமையில் காதல் லீலையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். பின்னர் அவர் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் தனது மகளையும் காதலனையும் பிடித்து குளச்சல் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தார். இந்த நிலையில் தந்தை தன்னை அசிங்கப்படுத்தி விட்டாரே என கருதிய மாணவி போலீஸ் நிலையத்தில் வைத்து தந்தையிடம், உங்கள் மீது நான் போக்சோ வழக்கு கொடுக்கப் போகிறேன், நீங்கள்தான் என்னிடம் தவறாக நடக்க முயற்சித்தீர்கள் என போலீசாரிடம் கூறுவேன் என மிரட்டல் விடுத்தார். இதை கேட்டு மனமுடைந்த தொழிலாளி என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து நின்றார். இதனால் அவர் புகார் மனு அளிக்க மறுத்துவிட்டு அழுதபடி வீட்டிற்கு திரும்பிச் சென்றார். இதனால் போலீசார் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றனர். பின்னர் மாணவியை தனியாக விட முடியாது என்பதால் அவரது தாயாரை தொடர்பு கொண்டு போலீஸ் நிலையத்திற்கு வரவழைத்தனர். பின்னர் அவருடன் மாணவியை அனுப்பி வைத்தனர்.